அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வுடைய அருளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் குழந்தையினுடைய வளர்ப்புடைய விஷயத்தில் குர்ஆன் பெற்றோர்களாகிய நாம் நம் குழந்தைகளுக்கு தாய் தகப்பனுடைய இடத்திலிருந்து எதை எதையெல்லாம் சொல்லித்தர வேண்டும் என்பதை குர்ஆன் இருக்கின்றது அழகாக தெளிவாக சொல்லி காமிக்கின்றது. அதிலும் குறிப்பாக தந்தைமார்களாகிய நமக்கே ஒரு லுக்மான் என்ற ஒரு நபர் இருந்தார். அவரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தகப்பனுடைய இடத்திலிருந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை நாம் தொடர்ந்து அல்லாஹ்வுடைய அருளால் நாம் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு அந்த லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனை உட்கார வச்சு சொல்றாங்க, இந்த தொடர்கள்ல தொடர்படியா வர்ற இடத்துல எல்லா பக்கமுமே டேய் இங்க வாடா அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. முதல்ல அதை கத்துக்கணும். அவங்க நம்ம பசங்க தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறதுல நமக்கு அதீத உரிமைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் குர்ஆன் பேசுது, யா புனை, எனது அருமை மகனே. எப்படி கூப்பிடணும்? குழந்தைகளை கூப்பிடு அழைப்பதை கூட குர்ஆன் இருக்குது நமக்கு சொல்லி காமிக்குது. ஒவ்வொரு தடவையும் சொல்றான், ஏன் புனை மகனே, என்னுடைய அருமை மகனே, என் பாசத்துக்குரியவனே, என்னுடைய பாசத்துக்குரியவனே. குர்ஆன் சொல்லுது யா புனை. எல்லாம் தொடர்ந்து நீங்க அந்த சூரா 31வது சூரா நீங்க எடுத்து பாருங்க, எல்லாம் எனது அருமை மகனே, எனது அருமை மகனே, எனது அருமை மகனே சொல்லணும். நம்ம பசங்க டேய் எருமை இங்க வாடா, டேய் எருமை, அவன் கேட்கறான், நான் எருமைன்னா என்னைய பெற்றது யாருன்னு கேட்கறான். புரியுதுங்களா நான் சொல்றது? நான் எருமைன்னு என்னை கூப்பிட்டா அப்ப என்னை பெற்றது எதுவா இருக்கும்? சிரிச்சுக்கிட்டே கேட்கறான். நான் எருமை தான் தான், ஆனா வந்து என்னை பெற்றது மனுஷனா இருக்க முடியாதுங்கிறான். என்னை பெற்றது யாரா இருக்க முடியாது. ஏன்னா எருமை யாருன்னு வைக்க முடியுங்க சொல்லுங்களேன்? எருமை எருமை தான் வைக்க முடியும், மாட்டை மாடு தான் என்ன செய்ய முடியும், வைக்க முடியும். அவன் ஆளே சொல்றான், டேய் எருமை இங்க வாடா அப்படின்னு அவன் சொல்றான். என்னை நான் எருமை தான் ஒத்துக்கிறேன், அவன் என்னை பெற்றது எப்படி எதுன்னு தெரியல அப்படிங்கிறான். அதனால குர்ஆன் சொல்லுது பாருங்க, அதெல்லாம் வேணாம்ப்பா, என் புனை அப்படியே அவனை கூப்பிடும் போதே அப்படியே வந்துடணும். அவன் தான் சொல்லுங்கதா என்னதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும். யா யா புனை. சரி, இன்னைக்கு வந்து பார்க்க போகக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய நான்கு விஷயங்கள் இருக்கின்றதே செயல்களிலேயே வைத்து மிக ஆக சிறந்த செயல் என்பதாக அவங்களே சொல்லி காமிக்கிறாங்க. குர்ஆன் பேசுது, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, இன்னைக்கு பார்க்கக்கூடிய நான்கு செயல்கள் இருக்கின்றதே இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், காரியங்களிலே வைத்து மிக மிக கவனமாக ரொம்ப முக்கியமான காரியங்களை சொல்லி காமிக்கிறான் ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இன்ன தாலிக் மின் அஸ்மில் உமூர். அஸ்ம் அப்படின்னு சொன்னா உயர்ந்த விஷயம், அஸ்ம் உயர்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அந்த நான்கு விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா சொல்றாங்க, யா புனை, ஏ மகனே, என் அருமை மகனே, அகிமிஸ் ஸலா. எத்தனைக்கு பிறகு தொழுகைக்கு வர்றாங்க பாருங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் தொழுதான் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். தொழுதா அப்படி அல்ல, நம் குழந்தைகளுக்கு வாழ்வியல் விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்துட்டு அடுத்தது சொல்றாங்க, ஏன் முனை, என் மகனே, அகமிஸ் ஸலா, நீ தொழுகையை நிலைநாடு, அந்தந்த நேரங்களில் தொழுகை நிலைநாடு. அடுத்து சொல்றாங்க, வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், நீ நல்லதை ஏவு, தீமையை தடு. நீ பார், மக்கள் நல்லது பட்டு தூரமா இருந்தாங்களா அவங்கள்ட்ட போய் பேசு, நீ நல்லதின் பக்கமாக நீ அவங்களை அழை. ஒரு பாவம் செஞ்சுக்கிட்டு இருந்தா போய் தடு. வன்ஹ அனில் முன்கர், அதை தடு. அடுத்தது நாலாவது விஷயமாக ஒரு விஷயம் சொல்லப்படுது, வஸ்பிர் மா அஸாபக். வஸ்பிர் மா அஸாபக், உனக்கு எது ஏற்படுகிறதோ அதில் நீ பொறுமையை கையாள். இன்னைக்கெல்லாம் வந்து எல்லாம் அவசரம், எல்லாம் நமக்கும் அவசரம், நம்ம பிள்ளைக்கும் அவசரம், நமக்கு அவசரம், நமக்கு பிள்ளைக்கு என்ன செய்யணும் அவசரம், எல்லாம் அவசரம் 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 சொல்றாங்களே. அது லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மகனை உட்கார வச்சு சொல்லுங்க, தம்பி எதையுமே அப்படியே லேசா ஹேண்ட் பண்ணுப்பா, நீ ரொம்ப அவசரப்படாத. இப்ப ஏன்னா விதித்தது என்னவோ அதுதான், அதுதான் மாற்றுக்கிறதுக்கு தான் இல்லை, அவ்வளவுதான். வஸ்பிர் மா அஸாபக், உனக்கு எது ஏற்பட்டாலும் சரி நீ என்ன செய்ய அப்படின்னா அப்படி பொறுமையாக. உலமாக்கள் வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் இப்படி விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தில் அல்லாஹ் வந்து தொழு, நன்மை ஏவு, தீமை தடு, இதில் ஏற்படக்கூடிய விஷயங்களின் மீது பொறுமையாக இரு அப்படிங்கிறதையும் சொல்லணும். இது அல்லாமல் உனது வாழ்க்கையில் எத்தனை தருணங்களில் நீ எதை எதையெல்லாம் சந்திக்கின்றாய். மா அசாபக் அப்படின்னா அர்த்தம். மா அசாபக் அப்படின்னு சொன்னா நல்லதையும் சந்திக்கலாம், கெட்டதையும் சந்திக்கலாம், மாசும் ஆகலாம், ஃபைடும் ஆகலாம், லாபமாகவும் இருக்கலாம், நஷ்டமாகவும் இருக்கலாம். சொல்றாங்களே ரொம்ப அழகா, மா அசாபக், உனக்கு எதெல்லாம் ஏற்படுகிறதோ அத்துணையின் மீது நீ பொறுமையாக இரு. இந்த நான்கு செயல்கள் இருக்கின்றதே, இந்த தானிக்கு மின் அஸ்மில் உமூர், இதுதான் செயல்களிலே வைத்து ஆக சிறந்த செயல் என்பதாக குர்ஆன் வந்து ஒரு பெற்றோராகிய நாம் தன் மகனுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் குர்ஆன் சொல்லுது. என முதல் விஷயம் தொழுகை நிலைநாட்டு, தொழுகை நிலைநாட்டு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கணக்கு ஒன்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். சின்ன ஒரு கணக்கு. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்துக்கு விளக்கத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த ஹதீஸையும் என்ன செய்வாங்க, மேட்ச் பண்ணுவாங்க. அகிமிஸ் ஸலா, ஒரு குழந்தைக்கு தொழுகை ஏவுதல் என்று சொன்னால் இந்த இடத்துல குர்ஆன்ல சொல்லுது, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனுக்கு நீ தொழுகையின்படி நீ நடப்பா அப்படின்னு சொல்லுவான். இதற்கு ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்து தொடர் மாதிரி எந்த இடத்துல ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஹதீஸையும் எடுத்து இதற்கு எழுதுவாங்க. இந்த இடத்துல எழுதக்கூடிய சமயத்துல இது என்ன ஹதீஸ்னா, நம்ம ஆரம்பத்தில் ஏற்கனவே இந்த ஹதீஸ் பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முரு அவுலாதக்கும், முரு அவுலாதக்கும், உங்க குழந்தைகளை நீங்கள் தொழுகுவதற்கு நீங்கள் ஏவுங்கள். எத்தனை வயசுல ஏவணும் அப்படின்னு சொன்னா 7 வயசுல ஏவணும். தம்பி தொழு, தம்பி தொழு, தொழு. எத்தனை வயசுல? எத்தனை வயசுல? 7 வயசுல. அடுத்து சொல்றாங்க, வத்ரிபு தர்குஸ்ஸலா, அவன் தொழுகையை 10 வயதாக விட்டுவிட்டால் அப்பொழுது நீங்கள் அவனை அடியுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது ஹதீஸ்கள் வருது. நீங்க ஹதீஸ்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடின்னு சொன்னது தொழுகை விட்டதுக்கு மட்டும்தான், வேற எதுக்குமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தை மேல கை வைங்கன்னு சொல்லிட்டு வேற எந்த செயலுக்கும் நீங்க என்ன செய்ய முடியாதுன்னா பார்க்கவே முடியாது. எந்த செயலுக்கும் பார்க்க முடியாது. நீ ஒரே ஒரு செயல் இருக்குது, என்னன்னா தொழுகையை விட்டா நீ அடி. இதுக்கு நம்முடைய அறிஞர் பெருமக்கள் ரொம்ப அழகாக எழுதுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப 7 வயசாகி இருக்கும் போது யார் தொழு தொழுன்னு சொல்றாங்களோ அவன் 10 வயசு ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா தொழுதுருவான். கட்டாயமா இன்ஷா அல்லாஹ் கட்டாயமா தொழுதுருவான். ஒரு கால் அவன் விட்டால் அடிக்கலாம். 7 வயதில் ஏவியவர்கள் தான் 10 வயதாய் அவன் தொழுகை விட்டா அடிக்கணும். நம்ம வந்து 10 வயசுல தொழுகை விட்டா உடனே என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா அடிக்கக்கூடாதுன்னு எழுதுறாங்க. நான் சொல்ல உங்களுக்கு புரியுது. அப்போ நீங்க கணக்கு போடுங்க. உங்ககிட்ட நான் ஒரு கணக்கு கேட்கறேன். என்ன கணக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு நாளைக்கு 5 நேரம் ஏவணும். எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம் சொல்லுங்களேன்? 3 வருஷம். ஒரு நாளைக்கு 5 தடவை 3 வருஷம் பையனுக்கு தொழு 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 தொழுன்னு சொல்லணும். அப்ப எத்தனை தடவை கணக்கு சொல்லுங்க. நீங்க கணக்கு சொல்லுங்க. கால்குலேட்டர் எடுங்க. முதல்லாம் மெமரியில இருந்துச்சு, இப்ப எல்லாம் டக்குன்னு எடுத்து எழுஞ்சிடணும். அதான் எடுத்துட்டாங்க. எடுத்து சொல்லுவாங்க. 365 பெருக்கல் எத்தனை போடுறீங்க? 3. எத்தனை வருதுங்க? 1005 வருமா? 1005, 1030. எத்தனை வருது சொல்லுங்க? 1095. 1090, 1095, 1100ன்னு வச்சுக்கோங்க. 1100 பெருக்கல் 5 5000. அல்லாஹ் நமக்கு விளக்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக்குவான். இதுல சூசகமாக எங்களது ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் இன்னொரு விஷயத்தை சொல்கிறார்கள். எங்களது ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் இன்னொரு விஷயத்தை சொல்கிறார்கள். நம் சந்ததி 5000 முறை சொன்னா தான் கேட்பாங்கிறாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? இப்ப எல்லாம் 2K கிட்ஸை கையாளணும்னா அந்த வேலையை நம்மளே செஞ்சுட்டு போகணும்னு இன்னைக்கு பேசணுமா இல்லையா? எத்தனை தடவை சொன்னா தான் கேட்பானா?
5000 தடவை ஒரு செயலை சொன்னாதான் அவன் கேட்பான். கிதாப். நம்மளாம் இன்னைக்கு 3 தடவை 4 தடவை சொல்றோம், 4வது 5வது தடவை பள்ளின்னு ஒரு அடி. அவன் தான் நீங்களும் எல்லாமே ஒண்ணுதானே. 5வது தடவை சொல்லி என்ன செய்யற, கேட்கலைன்னா என்னங்க செய்யறோம்? டேய் என் வாய் பேசாது, என்ன பேசும் சொல்லுங்களே? என் கை தான் என்ன செய்யும் பேசும். சொல்றோமா இல்லையா? கை தான் பேசும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பாருங்க, எவ்வளவு அழகாக எவ்வளவு தெளிவாக சொன்னாங்க. நீ 5000 தடவை சொல்லு, அவனுக்கு சொல்லு, தொழு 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 சொல்லு. 5000 தடவை சொல்லி அவன் தொழுகலைன்னா இப்ப எது பேசட்டும்? கை பேசட்டும். 5 தடவையில கை பேசக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு சொல்றாங்க, அடிப்பவன் நல்ல ஆண்மகன் அல்லன்னு எழுதுறாங்களே. மனைவி அடிக்கிறதுக்கு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அடிக்கிறதுக்கு? மனைவியை அடிப்பவன் நல்ல ஆண்மகன் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸுடைய விளக்கத்தை எழுதுறாங்க. மனைவியை கை நீட்டுபவன் நல்ல ஆண்மகன் அல்லன்னு எழுதுறான். ஆனா நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக போறான். எனவே கண்ணியமான அல்லாஹ், நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, வஅமுர் பிஸ்ஸலா, தொழுகை ஏவு அப்படின்னு சொன்னா என்ன? கையை பிடிச்சி கூட்டிட்டு வரணும், வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு வரணும். அப்பதான் அவன் என்ன செய்வான்னு சொன்னா பழகுவான். நம்ம வரும்போது பெட்ஷீட் பொத்தி விட்டு தூக்கி வச்சது, லொஹருக்கு ஸ்கூலு, சாயந்தரம் டியூஷனு, மகரிப்புக்கு டியூஷனு, இசா தூக்குடா, இசா தூக்குடா, முடிஞ்சு போச்சு. எத்தனை சந்ததிகள் இன்னைக்கு நம்ம குழந்தைகளை கூட்டு வரோம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை சந்ததிகள் நாம நம்முடைய குழந்தை நல்லா எழுதி வச்சு. ஒரு அறிஞர் இப்படி எழுதுறார், நீங்கள் வணக்க ஸ்தலங்களிலே உங்களுடைய குழந்தைகளுடைய சப்தத்தை கேட்கவில்லை என்று சொன்னால் அடுத்த தலைமுறை அந்த மதத்தை விட்டு தூரமாக ஆகிக் கொண்டிருக்கின்றது. நல்லா என் மனசை பதிவு வச்சுக்கோங்க. வணக்க ஸ்தலங்களில் குழந்தைகளுடைய சப்தங்கள் கேட்கவில்லை என்றால் அடுத்த தலைமுறை அந்த மதத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கிறது. அது எந்த மதமா இருந்தாலும் சரி, அது எந்த மதம்? நான் ஒன்று சொல்லட்டுமா? தாராளமாக சொல்லட்டுமா? அவினா ஸ்கூல் இருக்குது தெரியுமா? அவிலா நம்ம குழந்தைய படிக்கிறாங்க அவிலா. அதுக்கு பேக் சைடு ஒரு சர்ச் உண்டு. என்ன மண்டபம் அது? தத்தேயு. என்ன மண்டபம் இருக்கு? தத்தேயு. தத்தேயு மண்டபம் போனவங்களுக்கு தெரியும். தத்தேயு மண்டபத்துக்கு பக்கத்துல என்ன இருக்குதுங்க? ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சை ஒட்டி நீங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகளை விளையாடுவதற்கு தூரி சர்க்கிள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம். புரியுதுங்களா? நான் சொல்ல அல்லாஹ் விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாகுவான். என்ன சொல்ல வர்றாங்கன்னு சொன்னா, வணக்கஸ்தலுக்கு அடுத்து உன் சந்ததியை நீ அழைத்து வா, அழைத்து வந்து அவன் அங்க விளையாட விடு. அவன் என்ன செய்யும்? ஏன்னா உன்னுடைய பிரேயர்ல அவன் என்ன செய்வான்னு சொன்னா டிஸ்டர்ப் பண்ணான் அப்படின்னு சொன்னா நீ அவனை எங்க விடு? விளையாட விடு.
வணக்க ஸ்தலங்கள்ல விளையாடுவதற்கு ஒரு இடத்தை ஒதுக்கினால்தான் அடுத்த தலைமுறை பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்கும். நம்ம பள்ளிக்குள்ள வந்தாவே அடிச்சு துரத்தணும்னா, டேய், ஏன்டா வந்த எருமாடு பார், அதெல்லாம் இவனு வாட்டுக்கு வந்து நார வச்சுட்டு போயிடும். நார வைக்கிறது தான் குழந்தைங்க. புரியுது? நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? இப்படி ஏன் மிரட்டி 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 அப்ப எத்தனை குழந்தைங்க இருக்குது? எத்தனை குழந்தைங்க இருக்கிறான்? எல்லாம் பள்ளியா சொல்லிட்டு தூரமாக இருக்கிறான். நீங்க போய் பாருங்க, ஒண்ணு வேணாம். இப்ப போங்க, இப்ப இந்த சைடு போய் பாத்தீங்கன்னா எத்தனை டீனேஜுக்கு கீழே உள்ளவங்க, 8 வயசுல இருந்து ஒரு 15 வயசு வரக்கூடிய எத்தனை சின்ன பசங்க பள்ளி உள்ள தொழுகை நடக்குது, வெளியில விளையாடிக்கிட்டு இருக்காங்களே. உள்ள தொழுகை நடக்குது, வெளியில விளையாடிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நம்முடைய தெருவுகள்ல அல்லாஹ் நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக போனாங்க. கண்ணியமா நல்லா இருந்தாரு. நல்லா அல்லாஹ் நமக்கு என்ன இப்படி எனக்கு எப்படி சொல்லி விளங்க வைக்கிறதுன்னு தெரியல. ஒரு பாருங்க, தத்தை மண்டபத்துல ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விளையாட்டுக்கு உண்டான இடங்களை போட்டு வச்சுக்காங்க. நீ குழந்தைகளை கூட்டு வந்து நீ விளையாட விடு, அப்புறமா நீ சர்ச்சுக்குள்ள ஏறி, நீ சர்ச்சுக்குள்ள ஏறி. அவனை எப்படி கூட்டு வரணும்? விளையாட வாடான்னு கூட்டு வா, விளையாட வாடான்னு கூட்டு வா பள்ளிவாசலுக்குள்ள. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஏற்பாடு செய்யணும். அவனுக்கு என்ன செய்யணும்? நான் சொல்லட்டுமா, நீங்க யாரும் கோச்சுக்காதீங்க. உண்மையால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல ஒரு நிகழ்வு என்ன தெரியுங்களா? நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் வந்து எங்க மேக்சிமம் வந்து கிறிஸ்டினுடைய ஸ்கூல்ல என்ன செஞ்சிருக்கிறோம், சேர்த்திருக்கோம். அங்க மறைமுகமான ஒரு தாவா, ஒரு அழைப்பு பணி நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அவங்கவுங்க அவங்களுடைய கடவுள்களை நினைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்கவுங்க அவங்களுடைய கடவுள்களை நினைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சு சொல்றாங்க. வந்து முஸ்லீம்களுடைய குழந்தைகளுக்கு மத்திய சாக்லேட் வைக்கிறது இல்லை. எல்லா குழந்தைகளுக்கு மத்தியில சின்ன சின்ன சாக்லேட் வச்சிடறான் அவன் கிறிஸ்டின் மத்தியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். நீங்க சும்மா ஏனோ தானோ அப்படின்னு சொல்றது இல்லை, இதெல்லாம் நடக்கக்கூடிய சாக்லேட் வச்சிடறாங்க. இந்த முஸ்லீம் புள்ள பார்க்குறது பார்த்தா என்ன காரணம்? தனக்கு முன்னாடி என்ன இல்லை, என்ன இல்லை, சாக்லேட்டு இல்லை. மற்றவங்க எல்லாம் கடவுள் நினைச்சாங்க, என்ன இருக்குது, சாக்லேட் நிற்குது. இந்த பிள்ளை யார் நினைச்சது? அல்லாஹ் நினைச்சது, ரசூல் நினைச்சது, பார்த்தா சாக்லேட் இல்லை. அந்த பிள்ளை இப்படி பார்க்குது, எனக்கு இல்லை. அதுக்குள்ள பக்கத்துல பாதிரியார் வந்து சொன்னாரு, சரி நீ அல்லாஹ் அப்புறம் நினைச்சுக்கோ, இப்ப இயேசுநாதர் நினை. என்ன செஞ்சு இயேசுநாதர் நினை. அந்த பிள்ளை என்ன செய்யும்? சின்ன பிள்ளை, 5 வயசு பிள்ளை பார்த்து என்ன செய்யும்? இப்படியே நினைக்குது. டக்குன்னு 2 சாக்லேட் வச்சுட்டு போயிடலாம். 2 சாக்லேட் வச்சு என்ன செய்யலாம்? எங்க நான் நடக்காத இந்த விஷயத்தை பேசுறேன், தமிழ்நாட்டுல நடக்குது. சில மிஷினரியினுடைய ஸ்கூலுகள்ல நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் என் பிள்ளை போய் படிச்சுட்டு இருக்குது, அவுது இல்லை, அல்லாஹ் மன்னிக்கணும், கொள்கையை விட்டுட்டு போய்கிட்டு இருக்குது, ஈமானை விட்டுட்டு போய்கிட்டு இருக்குது, ஈமானை விட்டு என்ன செய்யுது? அப்போ வந்து அவன் 2 சாக்லேட் அந்த குழந்தை பார்க்கு, அல்லாஹ்வை நினைச்சா ஒண்ணும் இல்லை, அல்லாஹ்வை நினைச்சா அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அல்லாஹ்வை நினைச்சா ஒண்ணும் இல்லை, மாற்று வேற ஒரு கடவுள் நினைச்சா கிடைக்குது. அப்போ ஒரு லேசான ஒரு நெருடல் அப்படியே அந்த குழந்தையினுடைய உள்ளங்கள்ல என்ன செய்யுதுன்னா அப்படியே போகுது, பதிக்கிறான். எனவே கண்ணியமா நல்லா இருந்தாலும் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னா, நம் குழந்தைகளை வணக்க ஸ்தலங்களுக்கு கூட்டிட்டு வரணும். 5000 தடவை சொல்லு, தொல்லு தொல்லு, வா போலாம், வா போலாம், வா போலாம்.
ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெளி அப்படியே ஓப்பனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அம்மாட்ட ஒரு பெண்மணிகிட்ட சொன்னாங்க, உன் குழந்தையை அப்படியே நெருப்பெரியுது அதில் போறதுக்கு நீ பிரியப்படுவீங்களான்னு கேட்டாங்க. நெருப்பு ஒன்று மூட்டி உன் குழந்தையை தூக்கி போடுறதுக்கு பிரியப்படுவியா? அந்த அம்மா சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த தாய் தான் பிரியப்படுவான், எந்த தாய் தான் பிரியப்படுவான். அந்த ஹதீஸ் அல்லது ஹதீஸுடைய விளக்கத்தில் எழுதுறாங்க, நீங்க ஃபஜ்ர் தொழுகைக்கு வரும்போது என் புள்ள தூங்கட்டும்னு பெட்ஷீட் பொத்திக்கிட்டு வர்றதும் அந்த குழந்தையை நெருப்புல தூக்கி போடுவதும் சமம் எழுதுறாங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு வரக்கூடிய சமயத்துல ரொம்ப குளிரா இருக்குது, நீ தூக்குடா ராஜா அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, பெட்ஷீட்டை பொத்தி விட்டுட்டு வர்றதும் அந்த குழந்தையை நெருப்பில் தூக்கி போடுவதும் சமம் என்பதாக எழுதுறாங்க. கண்ணியமான அல்லாஹ், நாம் அடுத்த தலைமுறைக்கு தீனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஹஸரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்கிறார்கள், அக்கிமிஸ் ஸலா, மகனே தொழுப்பானே, தொழுனா அவன் தொழுக மாட்டான், கூட்டிட்டு வரணும். 5000 தடவை சொல்லுங்க. அதுக்கு பிறகு அவன் கேட்கலையா அப்புறமா வேணா நீங்க என்ன செய்யுங்க, அவனை அடியுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஸ்கூலுக்கு போறான், தொழுகைக்கு என்ன ஏற்பாடு செஞ்சோம்? நான் படிக்க வைக்க வேணாம்னு சொல்ல வரல, படிக்க வைக்க வேணாம்னு சொல்ல வரல, என்ன ஏற்பாடு செஞ்சோம்? சரி, முஸ்லீம் ஸ்கூல் உருவாக்கணுமா? இதை பத்தி பேசினா பேசிக்கிட்டே போகலாம், இதை பத்தி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். முஸ்லீம்களுடைய ஸ்கூல்ல கல்வி தரங்கள் கம்மியாக இருக்குது, அதனால நான் சேர்த்துறது இல்லை. சரி, நான் ஏத்துக்கிறேன், அதை நான் நினைச்சுக்கிறேன், ஏத்துக்கிறேன். ஆனால் முஸ்லீம் அல்லாத இடங்கள்ல கல்வியை கொடுக்கின்றான், ஆனால் மதத்தையும் சேர்த்து போதித்து ஈமானை பிடுங்குகின்றான். அல்லாஹ் நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக்குவான். சரி, கல்வித்தரம் சரியில்லைன்னா அந்த கல்வித்தரத்தை உயர்த்துவதற்கு என்ன செய்யலாம்? ஆலோசனை செய்ய வேண்டியதுதானே. சரி, நம்ம கிட்ட என்ன இல்லாம இருக்குது சொல்லுங்க, நம்ம கிட்ட என்னங்க இல்லாம இருக்குது? அல்லாஹ் என்னங்க கொடுக்காம விட்டான் நம்ம கிட்ட? நான் ஒரு முஸ்லீம் நிறைந்து வாழ்ந்த ஊர்ல 2007 இருக்கும்னு நினைக்கிறேன், 2007 அல்லது 2008, அந்த ஊர்ல இருந்து மேற்படிப்புக்கு போகணும்னா ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி தான் என்ன செய்யணும்னா போகணும். 2007 வரைக்கும் அந்த முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஊர்கள்ல ஒரு புள்ள கூட எஸ் ஆனது கிடையாது. நாங்க அப்ப அந்த ஊர்ல இருக்கிறோம். 2007ல ஒரு வயசுக்கு அந்த ஊர்ல படிக்க போனது அப்படியே போயிடுச்சு, என் கூட போயிடுச்சு. முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய நம்மளால தான் என்ன செய்வோம்? அவங்கள பிடிக்கலாமா? அந்த ஊர் ஜமாத் ஒண்ணு சொன்னாங்க, இங்க வாங்கடா டேய், +2 வரைக்கும் இங்க இருக்குது, இப்ப +2க்கு பிறகு வெளியில போய் அந்த பிள்ளை ஓடி போச்சு, இப்ப என்னடா செய்யலாம், வாங்கடா ஊருடைய எல்லா ஒட்டுமொத்த தலைவர் வாங்கடா அப்படின்னு சொல்லி போட்டு கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார, என்னங்க செய்யலாம், எல்லாம் செய்யலாம். ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் போட்டாங்க. அப்ப 2007ல ஒரே மஜ்லிஸ்ல 1 கோடி ரூபாய் அப்படியே உஸ்வத்துல் ஹசனான்னு சொல்லி போட்டு அந்த இதுக்கு எதுக்கு அந்த ஸ்கூலுக்கு வந்து பெரிய பெயரை வச்சு 2008 கல்வியாண்டினுடைய ஆரம்பத்துல அந்த ஊர்ல ஒரு காலேஜ் ஓபன் பண்ணிட்டானே.
அந்த ஊர்ல என்ன ஓபன் பண்ணான்? காலேஜ் ஓபன் பண்ணிட்டானே. அப்ப நீ படிப்புக்காக வெளியே சென்று செல்கிறாய் என்று சொன்னால் அந்த படிப்பை நான் எனது ஊரிலேயே நான் கொடுத்து விடுகின்றேன். எனது வயது வந்த எந்த ஒரு பெண்ணும் மார்க்கானோடு ஈமான இழந்த நிலையில் போகக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு அந்த நம்ம காலத்துல சொல்றேன், அது இருக்குதா இல்லையா? அப்ப இன்னைக்கு நம்மகிட்ட என்ன இல்லை? அல்லாஹ் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்கிறானே. ஆட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஆட்னுடைய ஸ்கூல் இருக்குது, முஸ்லீம்களுடைய ஸ்கூல் இருக்குது. கல்வி தரத்தை உயர்த்துவோம். நம்ம மகனை, நம்மளுடைய குழந்தைகளை நம்ம முஸ்லீம்களுடைய ஸ்கூல்ல சேர்த்துவோம். அவனுக்கு தீனோடு சேர்ந்து அந்த ஒரு கல்வி அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும், அல்லாஹ் கொடுப்பான் நிச்சயமா சத்தியமா. எனவே கண்ணியமான அல்லாஹ் இங்க நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தகப்பனாக இருந்து அகமி ஸலா, நீங்கள் தொழுகை நிலைநாட்ட சொல்லுங்கள், நன்மையை ஏவச் சொல்லுங்கள், தீமையை தடுக்க சொல்லுங்கள். உனக்கு என்ன முசீபத்து ஏற்பட்டாலும் நீ பொறுமையாக இரு. ஃபஇன்ன ذلك மின் அஸ்மில் உமூர், அதுதான் காரியங்களிலே வைத்து சிறந்த காரியம் என்பதாக அது லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த ஆயத்தை என்ன செய்யறாங்கன்னா முடிக்கிறான். இன்னும் ஒரு 2-3 ஆயத்துகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். வரப்படுகிற காலங்களை பார்க்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நசீபாக ஆக்குவானாக. அல்லாஹ் தஆலா நம் தலைமுறையை சிறந்த தலைமுறையாக, ஈமான் உள்ள தலைமுறையாக, தொழுகையை நிலைநாட்டக்கூடிய தலைமுறையாக, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய தலைமுறையாக, எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதில் பொறுமையாக நிலைத்து உறுதியாக இருக்கக்கூடிய மின் தாலிக மின் அஸ்மில் உமூர், இந்த காரியங்களை எல்லாம் மனசிலே பதிய வைத்து இது சிறந்த காரியம் என்பதாக எண்ணி செய்யக்கூடிய நல்ல அடுத்த தலைமுறை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.